ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே கேஸ் பிரச்சனைன்றது நிறைய பேருக்கு இருக்கும். அதை நம்ம ரொம்பவே ஈஸியாக சரி பண்ணலாங்க. இதுக்கு மொத்தமாக இன்றைக்கி நாலு ரெமெடி பார்க்கலாம். இதில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதையே. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெமெடிக்கு ஒரு அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கணும். வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு எலுமிச்சை பழத்தை, கால்வாசி எலுமிச்சை பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாக வந்து புழிஞ்சு விட்டுடணும். இதோட கூடவே வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை புளியும் போது கொஞ்சம் அழுத்தி புளிய வேண்டாம், ஏன்னா கசப்பாக இருக்கும் இல்லைங்களா. அதில் ஜஸ்ட்டு லைட்டாக புழிஞ்சு அந்த சாறு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு பெரிய எலுமிச்சை பழமாக இருந்தால் அதில் ஒரு கால்வாசி, சின்ன எலுமிச்சை பழமாக இருந்தால் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சைஸ் ஸ்பூன் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஜஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி மஞ்சத்தூள். இப்படி இது வந்து பெரிய ஸ்பூன்னால் நான் வந்து இதில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கணும். இது வந்து உப்பு நார்மலாக உப்பு தான், கல் உப்பு இல்லை சால்ட் உப்பு நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் எது வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ அதையும் அதே அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு சின்ன சைஸ் ஸ்பூன் இருந்தால் கால் ஸ்பூன், இல்லைன்னா பெரிய சைஸ் இருந்தால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை குடிக்கலாம், இல்லைன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கலாங்க. இதை வந்து கண்டிப்பாக ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு கேஸ் பிரச்சனை வந்து சரியாக போயிடும். ஒரு ஒரு ரெண்டு வாரம் கழித்து மூணு வாரம் கழித்து மறுபடியும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் ஒரு நாலஞ்சு நாள் தடவை போல் குடிக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், அது அதுவே வந்து சரியாக போய்டும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருதுன்னா நீங்கள் குடிக்கலாம். இது வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் போல் நம்ம காலையில் இல்லை வெறும் வயிற்றுல இல்லைன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் குடிச்சு பாருங்கள். இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம நேச்சுரலான இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்கிறதுனால கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா ஒரு சில டைமில் கேஸ்லாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். நமக்கு நெஞ்சு வலிக்கிறது, இந்த அடி வயிறுலேருந்து கொஞ்சம் மேலே பக்கமாக நெஞ்சுக்கிட்ட அந்த வயிறுக்கிட்ட எல்லாம் மிக்ஸ் பண்ண அந்த இடத்துலலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எரிச்சலாக ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒரு சில டைமில். அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் மட்டுமே இல்லாமல் பொதுவாகவே நீங்கள் எப்போவுமே கேஸ் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கடுத்தது இந்த மாதிரி கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு சொலை எடுத்துகிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நம்ம இதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே வச்சிடலாம். அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஜஸ்ட் வந்து நம்ம லைட்டாக இந்த உடச்சி மட்டும் விட்டுக்கலாம், அப்படியே போடாமல். நான் வந்து ஃபஸ்ட்டு உரித்து அந்த ஆரஞ்சு வந்து அதுக்கப்புறமா ரெண்டு சொலையை மட்டும் எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி ஜஸ்ட் லைட்டாக வந்து நம்ம இதை கொஞ்சம் இப்படி உடச்சி விட்டுக்கலாம். அந்த சாறு வந்து இதில் இறங்கட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கும்போது நம்ம இதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சுக்கலாம். நான் இதை லைட்டாக வந்து உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வைக்கிறேன்.
இதை வந்து கமலா ஆரஞ்சில் மட்டும்தான் செய்யணும். நம்ம ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லைங்களா, அதில் தான். மற்றபடி சாத்துக்குடி எலுமிச்சை பழத்தில் செய்ய வேண்டாம். இந்த ஆரஞ்சில் மட்டும் செஞ்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு போல் வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் நாலஞ்சு நாள் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கண்டினியூவாக நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இந்த ரெமெடியையும் ஒரு நாலஞ்சு நாள் செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு கேஸ் பிரச்சனை முழுசாகவே வந்து சரியாக போயிடும். அப்படியும் ஒரு ரெண்டு வாரம் கழித்து இல்லை மூணு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கேஸ் பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேஸ் இருக்குன்னா நம்ம அடுத்து வர ரெண்டு ரெமடிஸில் நான் சொல்கிறேன் அந்த மெத்தட் வந்து இது வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஆகிடும், அடிக்கடிக்கு வந்து வருது அப்படின்ற டைமுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து ரெகுலராகவே என்ன சாப்பிட்டாலுமே தொடர்ந்து கேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் ஜீரணமாகாது, ரொம்ப வயிறு வந்து பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரிக்கு நம்ம அடுத்து வர ரெமெடிஸில் பார்க்கலாம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் கழித்து ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு இந்த மாதிரி உப்பு இல்லைன்னா பிளாக் சால்ட், இது ரெண்டுத்துலையும் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அப்படியே ஃபஸ்ட்டு நல்லா அப்படி புழிஞ்சிக்கலாம். இந்த சாறு வந்து உப்பு சேர்க்கும் போ முன்னாடியே வந்து நான் கையை கழுவிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்துட்டு இந்த ஆரஞ்சையும் சேர்த்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ண அப்புறமா அந்த சாறு வந்து அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். இதுவும் அதே போல் தான் காலையில் எம்டி ஸ்டொமக் இல்லைன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போல் குடிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து புழிஞ்சிட்டு இதை வெளியே எடுத்துகிட்டு இந்த சாறு வந்து குடிச்சிடலாம். ஒரு அஞ்சு நாள் போல் பண்ணிங்கனாலே போதும், நல்லா உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அதோட நல்லா பசி எடுக்கிறதுக்கும் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கேஸ் பிரச்சனையினால ஒரு சிலருக்கு பசியே சுத்தமாக எடுக்காது, ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். மெடிசன் சாப்பிட்டோம்னா அந்த டைமில் மட்டும்தான் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நேச்சுரல் ரெமடிஸ் நம்ம எது வேணாலும் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான கேஸ் பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டினியூவாக ஒரு ஒன் வீக் போல் கூட நீங்கள் குடிக்கலாம். இப்போ இதுக்கும் ரெடி ஆகிடுச்சு. வெது வெதுப்பான தண்ணியில் தான் நம்ம வந்து ஆரஞ்சு போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரை மணி நேரம் கழிச்சிட்டு புழிஞ்சிட்டு குடிச்சிக்கணும். இப்போ அடுத்த ரெமெடி பார்க்கலாம். அடுத்த ரெமெடி வந்து உங்களுக்கு ரெகுலராக எப்போவுமே கேஸ் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, ஏப்பம் வ வரும், இந்த மாதிரி கேஸ் பிரச்சனை நிறைய இருக்கும், வயிறு கொஞ்சம் பெருசாக கேஸ்னால வீங்கியிருக்கும், இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமும் இந்த ரெமெடியை வந்து குடிங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக குடிச்சிங்கன்னா முழுசாகவே உங்களுக்கு கேஸ் பிரச்சனை சரியாக போயிடும். அதோடு வந்து இதை செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், அதிகமான இன்க்ரீடியன்ஸும் தேவையே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, அதில் ஒரு ஒம்போதுலேருந்து பத்து ட்ராப்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி எலுமிச்சைப்பழ சாறு, அவ்வளோதான். வெது வெதுப்பாக இருக்கும்போது இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குடிச்சிருங்க. ரெகுலராக ஒரு ஒன் மந்த்து குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரியாக போயிடும். அப்படியே உங்களுக்கு ஒரு மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு, இப்போ ஓகே அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நிப்பாட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது நல்லா இருக்குது, நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
இதில் வந்து நம்ம அதிகமான இன்க்ரீடியன்ட் கூட சேர்க்கல. அதனால் நீங்கள் இதை தினமும் குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. கண்டினியூவாக உங்களுக்கு ஒன் மந்த் இல்லை டூ மந்த் போல் கூட குடிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிடும். அடுத்த ரெமெடியோ அதே போல் ரொம்பவே ஈஸியான ரெமெடி. ஆனால் இது ஒரு அஞ்சு நாள் செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமா வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம், ஒரு ஒன் வீக் வரைக்குமே பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கேஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சோம்பு பவுடர், வெறும் சோம்பு வந்து நம்ம அரைச்சிக்கணும். நல்லா வந்து அரைச்சிட்டு ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சைப்பழ சாறு சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த சோம்பு பவுடர் வந்து சேர்த்துக்கணும். நான் சொல்கிறது வந்து குட்டி ஸ்பூன், இந்த ஒன் ஃபோர்த்துன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி குட்டி ஸ்பூனு. அதில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சோம்பு ப்ளஸ் எலுமிச்சை சாரோட அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டுடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இல்லைன்னா காலையில் வெறும் வயிற்றுல அந்த மாதிரி தான். இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்றீங்கன்னா அந்த ஃபுட்டு கூட கூட வந்து நம்ம இப்போ ஒரு சேலட் மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா சேலட்டில் வந்து மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம சேலட் கூட இல்லை ஸ்நாக்ஸ் கூட சேர்த்தும் சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நாள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த கேஸ் பிரச்சனை கூட சரியாக போயிடும். ரொம்பவே ஈஸியான இந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி கேஸ் பிரச்சனைக்கு நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். பார்க்கலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் நம்ம தனித்தனியாக வந்து ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம் இந்த மாதிரி ரெமெடிஸ், அதுக்கப்புறம் kids recipes, north Indian recipes, அந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.